Hi friends, welcome back our channel. நம்ம நேற்றுக்கு சோழன் எக்ஸ்பிரஸ் பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி அடுத்த ரெண்டு ரயில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலேருந்து மயிலாடுதுறை, அதாவது மெமு ரயிலை இப்போ மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்பு பார்த்திங்கன்னா இந்த ரயில் பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை, மயிலாடுதுறை டு மைசூர் அப்படி போயிட்டு இருந்து, அதுக்கப்புறம் மைசூர் மயிலாடுதுறை மைசூரை கடலூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணதால இது தனி ரேக்கு கொடுத்து கொஞ்ச நாள் ஐசிஎஃப்ல இயங்கி இப்போ மெமு ரயிலாக மாற்றிட்டாங்க. இப்போ என்னடா சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போது செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை வர வண்டியும் திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை கிளம்புற வண்டியும் ஒரு பத்து நிமிஷம்தான் கேப்பு. சார் ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு, அதாவது ஒன்று பத்து வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து மயிலாடுதுறை செல்லும் மெமு ரயில் வந்து ஒன்று பத்து. அதே போல் செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை செல்லும் வண்டி வந்து ஒன்று பதினஞ்சு. இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட், ஒரு பத்து நிமிஷம் தான் டிஃப்ரெண்ட்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை வர வண்டி வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பன்னெண்டரை பன்னெண்டு நாற்பதுக்கெல்லாம் வண்டி வந்துடுது. அந்த வண்டி ஒன்றே கால் வரைக்கும் நிற்கிது. ஸோ அந்த ஒரு நேரத்தை மாற்றிட்டாங்கன்னா மயிலாடுதுறை போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெமு ரயிலை ஒன்று நாற்பதுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா பத்து பத்து நிமிஷத்தில் கிளம்புனா ஒன்றா கிளம்புறது, அதுக்கப்புறம் ட்ரெயினே கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் ரயிலின் நேரத்தை மாற்றலாம். இதை திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை வண்டியை மதுரை வரைக்கும் நீடிக்கணும்னு சில பேர்லாம் கோரிக்கை வச்சாங்க. பட் அது வாய்ப்பு இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா அது டிவிஷன்ஸ் மாறுது. ஸோ மாறும் பட்சத்தில் அவ்வளோ சீக்கிரமாக மூவ்மெண்ட் இருக்காது. இதே போல் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் போகிற வண்டியை பழனிக்கு நீடித்தாங்க, நீடிப்பு கோரிக்கை வச்சாங்க. ரயில்வே போர்டும் ரிக்வஸ்ட் கொடுத்தாச்சு. பட் மதுரை டிவிஷன் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா லோகோ பைலட்டு சம்மோர் இஷ்யூஸ்னால அப்படியே வச்சுருக்காங்க. ஏன்னா திண்டுக்கல்லில் போய் லோக்கல் ரிவர்சலில் இருக்கணும், அங்கெல்லாம் லோக்கல் க்ரூ சேஞ்ச் நடக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் கூட தைப்பூசத்துக்கு ஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு வாட்டி மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணாங்க, அடுத்த வாட்டி ஆப்ரேட் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரயிலெல்லாம் கோரிக்கை வச்சு பண்ணும்போது அந்த ரயிலை மதுரை டிவிஷன் பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கான எந்த விஷயமும் நடக்கலை, அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த ரயில் திருச்சிராப்பள்ளிலேருந்து மயிலாடுதுறை போகிற மெமுவை ம மதுரை வரைக்கும் நீடிக்கணும்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நேரத்தை மாற்றி அமைக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை வண்டியை பன்னெண்டு நாற்பதுக்கு பன்னெண்டு ஐம்பதுக்கு ஷெட்யூல் பண்ண நம்ம ஷெட்யூல் பண்ணலாம், கண்டிப்பாக ஷெட்யூல் பண்ணலாம்.
திருச்சிராப்பள்ளிலேருந்து மயிலாடுதுறை கிளம்புற மெமு எக்ஸ்பிரஸை ஒன்று நாற்பதுக்கு போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பழைய மயிலாடுதுறை சரி திருநெல்வேலியிலேருந்து மயிலாடுதுறைக்கு போன வண்டி இந்த டைமிங்கில் தான் வரும். ஒன்று நாற்பதுக்கு தான் வண்டி கிளம்பும். ஸோ பிரச்சனையே கிடையாது. இல்லைன்னா இது பன்னெண்டு ஐம்பதுக்கு அப்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பதுக்கு எடுப்போம். இது அப்புறம் வண்டி வந்து ஒன்று நாற்பதுக்கு அவங்க பின்னாடி எடுக்கிறதுனால ஒன் ஹவர் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெயினே கிடையாது. ஸோ இப்போ கொஞ்சம் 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 மாற்றலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இந்த கிளம்புற டைமுக்கு அப்புறம் ஒரு மூணு மணி ஸ்லாட் வேறு ஒன்று இருக்குது. ஸோ அதில் கூட யாராவது ஒரு வழியில் இயக்குனாங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா கிளம்புனா ஒன்றா கிளம்புற, அதுக்கப்புறம் ட்ரெயினே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு தான் ஆறேகால்லாம் சேலம் மயிலாடுதுறை வண்டி தான் இருக்குது தவிர நடுவில் இடைப்பட்ட நேரத்தில் அந்த ட்ரெயினே இல்லை. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை வண்டியை நேரத்தை மாற்றி ஒரு பன்னெண்டு நாற்பதுக்கு புறப்பட்டாங்கன்னா பன்னெண்டு ஐம்பது புறப்பட்டா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பிஃபோராக அங்கே ரீச் ஆகணும். எப்படி வச்சாலும் ஒரு மூணு பத்துக்குள்ளே மயிலாடுதுறைக்கு போயிடலாம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தஞ்சுக்கு தான் மயிலாடுதுறையே வருது. மூணு ஐம்பது சில டைம் அவுட்டரில் போட்டுடுறாங்க, நாலு மணிக்கு தான் உள்ளேயே வருது மயிலாடுதுறைக்குள்ளேயே. ஸோ பிஃபோராக ரீச் ஆனாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் இந்த திருச்சிராப்பள்ளிலேருந்து மயிலாடுதுறை மெமு ரயிலை நேரத்தை மாற்றி ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று நாற்பதுலேருந்து ஒன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே எந்த ஸ்லாட் வேணாலும் போட்டுக்கோங்க. போட்டு இயக்குனாங்கன்னா ஒன் ஹவர் டிஃப்ரெண்ட் வருது. அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் நம்மளோட கருத்தாக இருக்குது. ஏன்னா செங்கோட்டை மயிலா மதுரை மயிலாடுதுறை வண்டி பொறுத்த வரைக்கும் டைம் ஸ்லாக் ஏகப்பட்டது இருக்குது. ஆறு மணிக்கு கிளம்பி ம திருச்சிக்கு ஒரு மணிக்கு வருது. ஸோ அங்கேருந்து அங்கே திருச்சிக்கு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் வந்துடுது. சில டைம் பன்னெண்டு இருபது பன்னெண்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் பிஃபோராகவே வந்துடுது. அந்த வண்டி திருப்பி எடுக்கிற என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே காலுக்கு தான் எடுக்கிறாங்க. ஸோ ஒன்று பத்துக்கு திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை மெமு வண்டியும் ஒன்றே கால் செங்கோட்டை சாரி செங்கோட்டை மயிலாடுதுறை வண்டியும் அஞ்சு நிமிஷத்து கேப்பில் பத்து நிமிஷம் கேப்புக்குள்ளே தான் வண்டி எடுக்கிறாங்க. வண்டி இங்கே மெமு வந்து பொன்மலை தாண்டினோடனே இவங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்றாங்க. அடுத்தது அப்படியே பின்னாடியே தொடர்ந்து வந்துகிட்ருக்கு வண்டி. யாராவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல வடிவேலு காமெடியில், கருப்பு க சிவப்பு காய் போகுது பின்னாடி ஏன் கருப்பு காயும் வருது, அது போல தான் பின் தொடர்ந்தே வந்துகிட்ருக்கு. அந்த டைமிங்கை மாற்றினாங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது வந்து என்னோடய ரெண்டாவது suggestion. Already first suggestion Cholan express நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டாவது செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை வண்டி அல்லது திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை வண்டி நேரத்தை மாற்றி அமைத்தார்கள்தான் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எப்படினாலும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துல தான் புது டைம் டேபிள் வரும். ஸோ அதை கண்ணோட்டத்துக்கு தான் நம்ம இப்போ ரெடி பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக நம்ம பேசுவோம். கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்கும், சரிங்களா? நல்லதே நடக்கும் என நம்புவோம். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.